அம்மா நான் சுபத்திரி தேவி வந்தேன். அம்மா நான் சுபத்ரா தேவி நானம்மா நானம்மா. அந்த மாயனுக்கு தங்கை ஜெயன் பாதலருந்தி. ஓ சந்தன பரிமள வாசம் வீசுத, ஓ சந்தன பரிமள வாசம் வீசுத, அந்த மாதம் வந்து தேவிட.
அம்மம்மா, ஐயோ நீங்க யார் என்ன கொஞ்சம் விளக்கமா பிராவர்கள்.
யாருன்னு தெரிஞ்சதா? ஆயிரத்தி எட்டு அண்டம் இருநூத்தி நான்கு புவனம் சத்திர சாதாரம் ஈரேறி பதினான்கு உலகத்தை அளந்து அகில உலகத்தை கட்டி ரசிக்கிறாரு என்பெருமாள் ஸ்ரீமதி நாராயணமூர்த்தி கண்ணன்.
புவனம் பதினான்கு உலகத்தில் அளந்த எம்பெருமான் மாயவர் கண்ணன்.
ஆ, அந்த மாயவனுக்கு தங்கையாக வாய்த்த என் பெயர் சொல்லிலே மிகுந்த சுபத்ரா தேவி.
ஆமாம்மா, உங்களுடைய பெயர்?
புரிஞ்சதா?
ஆ, இப்பதாம்மா தெரியுது விளக்கமா.
என்னன்னு
எம்பெருமான் மாயவருடைய தங்கை நீங்க தான் சொல்லிலே மிகுந்த அழகு சுபத்திரை.
சுபத்திரை. அந்த மாயவனுக்கு தங்கையாக பிறந்தேன்.
அடேங்க அப்பா, மாயவருக்கே தங்கையாக பிறந்தீங்க.
அதாவது எங்க அப்பாவுக்கு ரெண்டு மனைவிமார்கள்.
ஆ, யார் யார்?
சொல்றேன் சொல்றேன் பேர் சொல்லுங்க.
Tamil செல்வன், பூங்கொடி, சஞ்சய், குஞ்சாயி, கந்தசாமி.
ம் ம் ஆ இன்னும் Tamil செல்வன் அவர்களும் பூங்குடி அவர்களும் உண்மை
கும்மி அடிக்கணும். ம் இது தரேன்.
சரி வாங்க வாங்க.
இது வந்து தரண தேவராஜ்.
இன்னும் சஞ்சய் அவர்களும் பூங்குடி அவர்களும் தரணி அவர்களும் தேவராஸ் அவர்களும்
ஆ ஆ அப்புறம்
எல்லாம் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டேன். கும்மி அடிக்கணும் நீங்கள் எல்லாம் சேர்ந்து.
உண்மை அடிக்கணுமா?
ஆமாம், மாரியாயி புண்ணியத்தில்.
மாதிரியே அடிக்கணுமா?
ஆயவர் வருவார்ல காலையில்.
இன்னும் அப்படிப்பட்ட இந்த எல்லாரும் எல்லாத்துக்காக வேண்டியும் அன்பளிப்பாக ரூபாய் நூறு ரூபாய் அன்பளிப்பாக வாரி வழங்கினாங்க.
ஆ ஆமாங்க. ஆ ஆமா, எப்படி
அவங்க எப்படி தெரியுமா? கோபிலேலோ கோபிலேலோ
அந்த அம்மாளையெல்லாம்
அம்மா கோபால கண்ணனுக்கு கொப்பிலேலா அம்மா கொப்பிலேலா அம்மா கல்லிலேலா கல்லிலேலா அம்மா கல்லிலேலா அம்மா கல்லிலேலா அம்மா காயப்பாடி கண்ணனுக்கு கல்லிலேலா அம்மா அண்ணிலேலா அம்மா கொட்டுக்காடி கும்மி கொட்டுக்காடி அம்மா கும்பலாக கூடி கொட்டுக்காடி கும்மி கொட்டுக்காடி
பிரம்மால
அள்ளிலேலா கொட்டுக்காடி ஏ கோபால கண்ணனுக்கு கொட்டுக்காடி ஏ ஆயர்பாடி கண்ணனுக்கு ஓ ஆயர்பாடி கண்ணனுக்கு கோபால கண்ணனுக்கு ஹரிகிருஷ்ண தேவருக்கு
ஏறி பூசி
சின்ன ஹரிகிருஷ்ணன் அவர்களுக்கும்
தருண் அவர்களும் ஐயா பேர் சொல்லையா சக்கரசீட்டில் கொண்டாந்துருக்கிறவங்கள பூரா படிச்சு சொல்லிருங்க.
ஆ தமிழ்ச்செல்வன் பூங்கொடி
தமிழ்ச்செல்வன் தலைவர்
Tamil செல்வன் அவர்களும் தலை சொல்லு பூங்கொடி
பூங்கொடி சஞ்சய்
சஞ்சய் சர்மி
சர்மி அவர்களும் சஞ்சய் அவர்களும் Tamil செல்வன் அவர்களும் மற்றும் தலைவர் அவர்களும் இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து அவங்களுக்காக வேண்டி அவங்க நல்லா இருக்கணும், கஷ்டம் கவலை இல்லாமல் நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வாக்கோடு வாழணும் அப்படின்னு சொல்லி நமது அருமைக்குரிய மாரியம்மனுடைய தெய்வத்தினுடைய சன்னிதானத்தின் முன்பதாக மாயனுடைய முன்பதாக ரூபாய் நூறு ரோகிணி என்று சொல்லக்கூடிய இரு மனைமார்களை
ஆ ஆமா ஆமாங்க சொல்லு. ஆமாங்க. ஆ வாஹாய் தேவகி என்று சொல்ல இருமணமாய்வார்களே.
என் தந்தையாகிய வசுதேவன் மணந்தார்.
ஓ, வசுதேவர் மணந்தார்.
தேவகி வயிற்றிலே கண்ணன் பிறக்க ரோகிணி வயிற்றில் நான் சுபத்ரா தேவி பிறந்தேன்.
அடேங்க அப்பா, சரி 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 சரிங்க.
பிறந்த உடனே எங்க அண்ணன் ஆச்சரியப்பட்டு என்னை தங்கையாளை நாம் தான் தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக இருக்கிறோம், பாண்டவர் குலத்திலே பிறந்த
ஆ ஆ இருக்கிறோம். பிறந்த யாரு?
அவர் பேர் எப்படியுமா சொல்லிட்டோம்?
வாயில தான் சொன்ன பண்ண குழாயிலேயே சொல்லுவாங்க. எப்படி சொல்லட்டுமா?
ஐயோ அப்படி இல்லை, கட்டிய கணவனை அம்பி மிதித்து அருந்ததி பார்த்து பாரா சபையிலே தொட்டு தாலி கட்டி ஒரு கணவனுடைய பெயரை ஒரு மனைவி இப்படி பாராளும் சபையிலே சொன்னால் புருஷனுக்கு சத்து குறையும்.
ஆ ஆ சொன்னா நம்ம சத்து மாவு வாங்கி தின்னுக்கலாம் சொல்லு.
அடப்பா, இவங்கிட்ட நம்ம சொல்றது என்ன மாதிரி உள்ள ஒரு பொண்ணு கிட்ட சொன்னா ஆமாம்மா அப்படிம்பாங்க.
ஆமா, சத்து மாவு தின்னா சத்து வரும்.
நீயும் ஒரு அப்படி இல்லை, கட்டிய கணவனுடைய பெயரை சொன்னால் ஆயுள் குறையும்.
ஏன் எனக்கு என்ன? ஆ ஆ ஐயோ அப்படியா?
ம் ம்
சரி, திருச்செங்கோட்டில் அசோசியேஷன் பங்கில் போய் அஞ்சு லிட்டர் ஆயில் வாங்கி ஊற்றிக்கலாம் சொல்லு.
பேரையும் பேரையும் கூப்பிடுறாங்களே,
அந்த ஆயா சொல்லுது பாரு,
ஓய்,
பேர் சொல்லி தான் கூப்பிடுறாங்க.
இப்பெல்லாம் பேர்
நான் இப்பெல்லாம் பேர் சொல் என் பொண்டாட்டிலாம் என்ன கட்டி தின்னு பொண்ணு வாயாங்கிறேன் என்ன.
அது இல்லை, பேர் சொல்லி
பே எல்லாம் வாய்க்கு வந்தபடி கூப்பிடுறாங்க.
பேர் சொல்லி
என் பொண்டாட்டிலாம் வாய்க்கு ஐயா எங்கே போகிறேன் என் பொண்டாட்டி பேர் சொல்கிறப்ப என் என் பொண்டா இருங்கம்மா, என் பொண்டாட்டி பேர் சொல்றது அவங்களுக்கு பிடிக்கலையா?
அம்மா
இருந்து கேட்குறாங்களா?
கம்மியாக பிடிக்கணும்னு சொல்றேன்.
சொன்னதுக்கு கொஞ்ச நேரம் உட்காந்து தூக்கத்தில் வா
உக்கார உக்காரு
ஐயோ சரி, குழு ஐயோ நான் கம்மல் கட்டிங் வாங்கி தரேன் உட்காரு.
கண்ணம்மா.
அவங்களாம் போக மாட்டாங்க. உட்காரு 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 உட்காரு. காலையில எல்லாம் வேலைக்கு போய்க்கலாம்.
அப்படி இருக்க
ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு அரை மணி நேரம் தான் நாடு முடிஞ்சு உட்காரு.
ரோட்டு வேலைக்கு போய் கையில் போட்டு தூங்குறீதான்.
அது ரோட் வேலைக்கு போய் படுத்து தூங்குறது தானே. இது எங்கேயோ தூங்குங்க, காலையில் அங்கேயும் போய் தூங்கிக்கலாம்.
அம்மா பாண்டவருடைய குலத்திலே பிறந்த பதினோரு பெயர் முப்பத்தி ஏழு லட்சணம் பண்ணிலே பரசவனை பாதத்திலே செந்தாமரை புஷ்பம் முதுகிலே ஐந்து மச்சரையை தொப்பிலே உபயமாணிக்கம் உயர்ந்த நெத்தி.
அம்மா பிறந்தேன் செந்தாமரை புஷ்பம்.